யாரும் தன்னை பற்றி யோசிக்காமல் பிறரை பற்றி யோசிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு மனசில் அந்த மக்களை பற்றிய ஒரு எண்ணங்கள் இருக்குது. இப்போ ராஜா இங்கே பண்ணுறாரு, இந்த காடு வந்து வேறவருடைய காடு, அவர் பண்ணுறாரு. அவர் பண்ணும் பொழுது இந்த காட்டில் உரம் போடக்கூடாது, பூச்சி மருந்து அடிக்கக்கூடாதுங்கிற எண்ணம் இருக்குது. அது என்ன? இந்த மண்ணுக்கான எண்ணம். இந்த மண்ணில் விழுகிற மழை தண்ணி நேரடியாக பூமிக்கு போகும் பொழுது அங்கே நஞ்சில்லாமல் வருது. இங்கே ஊரே விவசாயம் தான், இந்தியா முழுக்க விவசாயம் தான், விவசாய நாடு தான். அங்கே வந்து தாய்ப்பாலில் விஷம் இருக்குன்றான். அப்போ அந்த தாய்ப்பாலில் விஷம் என்னன்னா இந்த மண்ணில் விஷம் தெளிஞ்சு அது வந்து பயிராகி அந்த பயிரை சாப்பிட்ட பெண்கள், இளம் பெண்களுக்கெல்லாம், குழந்தை கிடைச்ச பெண்கள்லாம் கொடுத்தோன்னே அந்த தாயை பாதிக்காமல் அந்த குழந்தைக்கு பாதிச்சு நேரடியாக அந்த விஷம் போட்டு, அது எவ்வளோ பெரிய கொடுமை. அதிலிருந்து விடுபடுறதுக்காக நீங்களாம் வந்திருக்கீங்க. அந்த மக்களுக்கெல்லாம் விடுபட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக வந்திருக்கீங்க. நெற்குளத்துலேருந்து ஐயா வந்திருக்காரு, இந்த வருஷம் தான் புதுசாக பண்ணுறாரு. அவர் வந்து சென்னையில் அவருக்கு தொழில் இருக்குது. சென்னையில் ஃபோட்டோ ஸ்டூடியோ வச்சுருக்காரு, டிஜிட்டல் ஸ்டூடியோ வச்சுருக்காரு. அதெல்லாம் விட்டுட்டு அதை அங்கே பண்ணிக்கிட்டே ஆளை போட்டு வந்து இங்கே நெற்குணத்தில் வந்து விவசாயம் பண்ணுறாரு. அப்போ அவர் வந்து இயற்கையாக பண்ணணும் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, என் பிள்ளைகளுக்கு நஞ்சில்லாத கொடுக்கணுங்க அப்படிங்கிற சிறந்த எண்ணம். இப்போ அது மாதிரி பண்ணுறாரு. இப்போ ஐயா துளசி ஐயாலாம் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளோட தொடர்பு கொண்டார். அவர் பண்ணி பண்ணி இப்போ நாடு மாடெல்லாம் வச்சுருந்து முழுக்க முழுக்க 100% இயற்கை வேளாண்மைக்கு வந்துட்டார். அவரை தேடி வந்து வாங்கிட்டு போகிற இப்போ கலந்துரையாடலில் நான் எதுவுமே எதிர்பார்க்கல, பப்பாளி பழம் சொன்னால் அவங்களே வந்து இப்போ பிடுங்கிட்டு போகிறாங்க. இப்போ பழம் 40 ரூபாய்க்கு வாழைப்பழம் விற்கிறேன், வாழைத்தாறு விற்கிறதுக்கு எனக்கு எந்த இதுவும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ நம்ம தான் நமக்கான வேலைகளை நம்ம செய்யணும். இப்போ வந்து நான் வந்து மில்லு வச்சுருக்கேன். நான் மில்லு வச்சுருக்கேன்னா எப்படி மில்லு வச்சேன்? இந்த இயற்கை விவசாயத்தை நம்பி தான் பண்ணேன். சரியா? நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணலை. ஆனால் நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி என்னால் வேலை செய்ய முடியல. அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட உற்பத்தி இருக்குது. ரெண்டாவது, விவசாயிகள் பரந்தப்பட்ட என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கிட்ட வர விவசாயிகள் தான் உற்பத்தி பண்ணி தன்னுடைய பொருளை நான் மதிப்பு கொடுக்கறத அவங்க நேரடியாக கொண்டு போய் விற்கிறாங்க. அவங்க கஸ்டமரை உருவாக்கியிருக்காங்க. அவங்களுக்காகவே ஐயா என்னதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, உங்ககிட்ட இருந்து அரிசி இருந்தால் வாங்கலாம்னா அரிசி வாங்கிட்டு போகிறாங்க, கொடுக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம விதையை முளைக்க வைக்கணும். இப்போ சுரக்காய் போட்டிருக்காரு, இத்தனை வகையான சுரக்காய். இது எல்லோரும் தான் சுரக்காய் போடுறோம். இப்போ ஐயா இவரெல்லாம் 10 வருஷத்துக்கு மேலே எங்களோட தொடர்பில் இருக்கார் செலதர் ஐயா. அப்போ இந்த செலதர் ஐயா வந்து எல்லாம் பண்ணுறாரு. அவர் நிறைய எல்லாமே இருக்குது. ஆனால் அவர் மார்க்கெட்டிங்கில் இருக்குது. அந்த மார்க்கெட்டிங்கில் வந்து சிக்கல் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், அந்த மார்க்கெட்டிங்கை எப்படி கொண்டு போகணுங்கிற நிலை. இப்போ தம்பி சொன்னார் மாத சந்தை அப்படின்ட்டு, மாத சந்தை வார சந்தை இந்த மாதிரி உருவாக்கி அந்த மாதிரி நம்ம பொருட்களை மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். நம்ம உற்பத்தி பண்ணுறதெல்லாம் பெருசு இல்லை, மக்கள்கிட்ட போய் சேர்த்து. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஏதாவது சொற்ப வருமானம் வந்தால் தான் நான் நிற்க முடியும்.
சரியா? நான் இயற்கையாக பண்ணுறேன், எல்லாம் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு மட்டும் பண்ணிக்கிட்டால் பரவாயில்ல, என்னை சார்ந்தவங்களுக்கு கொடுக்கும்போது அது பைசாவாக மாற்றணும். அந்த பைசாவாக மாற்றுற சூட்சுமத்தை நம்ம வந்து கற்றுக்கணும், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம வட்டத்தில் முதல்ல கொடுக்கணும். நான் நம்ம என்னையுடைய அனுபவத்தை சொல்ல போனோம்னா ஒவ்வொரு பொருளையும் யாருக்கும் காசுக்கெல்லாம் இப்போ எதிர்பார்க்கவே மாட்டேன். இல்லை போய் சாப்பிடுங்க, இல்லை கொடுங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு வந்தால் அவங்களுக்கு அதுலேருந்து ஐயா நீங்கள் கொடுத்த அரிசி நல்லா இருக்குது, சோளம் நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குன்னு போது அவங்க மீண்டும் வாங்குறாங்க. அவங்கள தான் நமக்கு முதலாளியாக அவங்க தான் மாற்றுறாங்க. சரியா? நமக்கு அவங்க தான் முதலாளி. அப்போ அந்த மாதிரி நிலையை நம்ம உருவாக்கணும். நம்ம உற்பத்தி பண்ணுற ஒவ்வொரு பொருளையும் மற்றவங்கள்ட்ட திங்க கொடுக்கணும். முதல்ல இந்த மக்காசோளத்தை எடுத்திங்கன்னா வெறுமனமே நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் மக்காசோளமாக இல்லை. சரியா? இதை வந்து நம்ம பாப்கார்னாக மாற்றி கொடுக்கணும். விதை விஷம் போட்ட பாப்கார்னாக விற்கிறான். அப்போ நம்ம இயற்கையில் விளைஞ்ச இதை வந்து இயற்கை பாப்கார்னு கிடைக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம வழிவகை பண்ணணும். அதுக்கு என்ன வேலைங்கிறத யோசிக்கணும். நம்ம இப்போ ஒன்று விதையை போட்டால் தான் அந்த விதையை எப்படி முளைக்கும்னு தெரியும். விதையை போடாமையே நமக்கு இன்னும் பண்ண முடியாது. இதிலிருந்து நம்ம வந்து ரவை பண்ணலாம். சரியா? அப்போ மாட்டு தீவனம் பண்ணலாம். நம்ம குறைஞ்ச அளவில் இப்போ நம்ம இங்கேயே இப்போ தம்பி ராஜா வந்து பால் பண்ணை வச்சுருக்காரு. இப்போ அவங்கக்கிட்ட பால் ஊற்றுறவங்களுக்கு மாட்டு தீவனம் அவங்க வெளியில் வாங்கி தான் போடுறாங்க. அதை இதை நம்ம ஏன் மாற்றி கொடுக்கக்கூடாது? அப்போ இதோட கம்பு சேர்க்கணும், வரகு சேர்க்கணும், கேழ்வரகு சேர்க்கணும், இந்த மாதிரி இதை வந்து தவிடு சேர்க்கணும்னா அதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு சின்ன மிஷினரி மாதிரி போட்டு அதை தீவனமாக மாற்றி நம்ம விவசாயிகள்கிட்ட கொடுக்கணும். அப்போ அந்த மாதிரி மாற்றி சிந்திக்காத வரையிலும் நமக்கு முடியாது. ஒன்று. ரெண்டாவது, இன்றைக்கி களை பிரச்சனை பெரிய பிரச்சனை. இப்போ இந்த பாருங்கள், இவங்கெல்லாம் அந்த தென்னந்தோப்பில் வந்து ரொட்டவேட்டரை போட்டு அடித்து வச்சுருக்காங்க. அதில் என்ன, இதில் நரிப்பயிரை வச்சு தண்ணி விட்ருங்க. ஒரு கிலோ 200 ரூபாய்க்கு நான் வாங்கி கொடுத்தேன். ஒருத்தர் தொழுதூர்லேருந்து வாங்கிட்டு போனேன்னு என்னென்னு கேள்வி கேட்டேன். ஐயா நீங்கள் தாங்க ஐயா கொடுக்கணும் அப்படின்னு கொடி பயிர் வாங்கி கொடுத்தோம். இன்றைக்கி அவர் சூப்பராக விளைஞ்சிருக்கீங்க, என் தோட்டத்தில் களையே இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ அந்த நரிப்பயிரை வாங்கி விதைச்சி விட்டோம்னா நரிப்பயிர் விதைக்கு வேணுமா நம்ம எடுத்துக்கலாம், நம்ம சாப்பாட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம். அதை மடக்கி உழுவும் பொழுது அது என்ன பண்ணுதுன்னா மிகப்பெரிய வகை வரப்பிரசாதம் அந்த வெயிலுக்கு இருக்கிற நைட்ரஜனை சேகரித்து இந்த மண்ணுக்கு கிரகிக்குது. அப்போ மண் வளமாகுது, களை வர்றது குறையுது. ரெண்டாவது, சூரிய ஒளி என்னைக்கு நேரடியாக பூமியில் படாத வரையிலும் களை வராது. அப்போ அதை நிலைய உயிர் மூடாக்கம் அதை மாற்றுறோம். அந்த மாதிரி பண்ணி நம்ம எப்படி எப்படி செய்யணுங்கிறத செய்யணும். ஒன்று. ரெண்டாவது, விவசாயிகிட்ட பெரும்பாலும் நமக்கு வந்து இன்றைக்கி லேபர் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போ சாலையில் பயிர் பண்ணுங்கள், எல்லா பயிரையும் சாலை வழியில் பயிர் பண்ணுங்கள். அந்த சாலையில் பண்ணும்போது 2 அடியோ 2.5 அடியோ அப்படிங்கும்போது குறைஞ்சபட்சம் ஒரு விவசாயி ஒரு 3 பேர் 4 பேர் சேர்ந்தாவது ஒரு வீடர் வாங்கிக்கோங்க. பக்கத்து ஊரில் ஒரு வாரத்துக்கு ஒரு வீடரை போட்டு ஓட்டுங்க. அப்புறம் அதில் இன்னொரு செட்டில்மெண்ட்டை கழட்டி விட்டு கலப்பைக்கு மண் அணைகிறத வச்சுட்டிங்கன்னா நமக்கு லேபரே இல்லை, நம்மளே பண்ணுவோம். அதாவது இயற்கை விவசாயத்தில் முக்கியமானது வந்து எக்காரணத்தை கொண்டு செலவு பண்ணக்கூடாது. அப்போ செலவு பண்ணாத பயிரிடணும்னா நம்ம உழைப்பு இருக்கணும். அப்போ நம்ம உழைப்புக்கு என்ன தேவை அதை மட்டும் முதலீடாக போட்டு அதை பண்ணிங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்கலாம். தோற்கிறதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. With your involvement you can't success, without your involvement you can't fail.
சரியா? யாரும் தன்னுடைய பங்களிப்பு இல்லாமல் எந்த காரியத்தையும் ஜெயிக்கவே முடியாது. அடுத்தவங்க மேலே குறை சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவன் வீட்டில் அப்படி வளருது, இவன் வளருது, என்ன வரலன்னு. நம்ம என்ன பங்களிப்பு பண்ணோம்? இந்த மண்ணுக்கு நான் என்ன செஞ்சேன்? இந்த மண்ணில் நீ பிறந்தல்ல, பிறந்து சாகிற வரல வாடகைக்கு தானே குடியிருக்கிறோம். நம்ம செத்து போனால் தூக்கிட்டா போகிறோம். அப்போ அந்த வாடகை வீடை வெள்ளை அடிக்கணும்ல, அந்த வாடகை வீட்டுக்கு வெள்ளை அடிக்கணும், எது ஓட்ட உடச்சிருந்தால் சரி பண்ண, அப்போ தானே குடியிருக்க முடியும். அப்போ நம்ம யார் செய்கிறோம்? யாரும் செய்யலையே. செய்யாமல் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல எந்த பயனு? அப்போ நம்ம பரந்தப்பட்ட மனப்பான்மையை வளர்க்கணும். அப்போ வளர்த்து நம்மக்கிட்ட இருக்க பொருளை மதிப்பு கூட்டி எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறது சிந்தனை வரணும். அதை மார்க்கெட்டிங் பண்ண தெரியணும். இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 135 கோடி மக்கள் இருக்காங்க இந்தியாவில். 8 லட்சம் மக்கள் பெரம்பலூர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு எல்லாரும் விவசாயியா இல்லை, அவங்களுக்கெல்லாம் உணவு இருக்குது. அந்த உணவு எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்? எல்லாரும் எல்லா தொழிலும் ஒரே தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. அவங்களுக்கு உணவு கொண்டு போய் கொடுக்கும்போது அதை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு தெளிவான இது இப்படி இப்படின்னு செஞ்சு காட்டணும். இப்போ தம்பி எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் போயிட்டு புட்டு செஞ்சு கொடுக்குறாரு, இடியாப்பம் செஞ்சு கொடுக்குறாரு, களி செஞ்சு கொடுக்குறாரு, வடை செஞ்சு கொடுக்குறாருன்னா இதெல்லாம் என்ன, எந்த அர்ப்பணிப்பு? காலையில் 3 மணிக்கு எந்திரிக்கிறாரு, அன்றைக்கி செஞ்சு அதை ஓடுறாரு. அப்போ அதுக்கெல்லாம் என்னது காரணம்? இந்த மக்கள் மேலே இருக்கணும், இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம என்ன சேர்த்தோம்? நம்ம ஒன்றுமே செய்யலையே. அப்போ என் பொருளை எப்படி விற்கும்? நான் என்னையா செஞ்சேன்? இந்த மக்கள்கிட்ட கொண்டு கொடுத்தா வாங்கலையா? அப்போ கொடுக்குற வழியை கண்டுபிடிக்கணும். அதில் தான் அவங்க தான் நமக்கு பைசா கொடுப்பாங்க, அவங்க தான் நமக்கு முதலாளி. அப்போ அவங்கக்கிட்ட போய் சேர்க்கறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இப்போ வந்து உற்பத்தி பெருசு இல்லை, சேர்க்கறது மிகப்பெரிய முக்கியம். அதனால் சேர்க்கறதுக்கு வழிவகை பண்ணுங்கள். இப்போ இந்த மக்காசோள கருதெல்லாம் இப்படி போட்டு வச்சுருக்கீங்க. இதில் ஈயம் தயாரித்து கும்பலாக குமிச்சு அதில் ஈயத்தை தெளித்து விட்டிங்கன்னா அது மக்கி போடும், எருவாயிடும். அப்போ நம்ம செய்யலை, கொஞ்சம் மெனக்கடணும், சிந்திக்கணும், மாற்றி சிந்திக்கணும். குப்பைகள் தான், அதாவது இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா வயலை குப்பை மேடாக்கணும், இன்றைக்கி வீடை குப்பை மேடாக்கிக்கிட்டு இருக்காங்க. நகரத்துலலாம் வீட்டில் தான் குப்பை குமிஞ்சு கிடக்குது. காட்டில் வந்து பளிச்சுன்னு வச்சுருக்காங்க, களைக்கொல்லி அடித்து சும்மா பளபளன்னு கண்ணாடி மாதிரி வச்சுருக்காங்க. எங்கே குப்பையாக இருக்கணுமோ அங்கே குப்பையை இல்லாக்காமல், எங்கே குப்பை இல்லாமல் சுத்தமாக இருக்கணுமோ அங்கே குப்பை மேடாக்குறாங்க. நகரம் பூரா குப்பையாக இருக்குது, கிராமம் பூரா பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்குது, களைக்கொல்லி அடித்து. அப்போ அதுலேருந்து விடுபடணும், யோசிக்கணும், மாற்றி சிந்திக்கணும். நிறைய நிறைய இருக்குது. நம்ம நம்ம எண்ணங்கள் தான் பிரதிபலிக்கும். விதைச்சா தான் முளைக்கும், விதைக்கலைன்னா எந்த காரியமும் முளைக்காது. அப்போ இயற்கை விவசாயங்கிறத நம்ம பேசணும். ஒன்றுக்கு இருக்கிற போகிறப்ப கூட பக்கத்தில் ஒருத்தர் இருந்தானா அவன்கிட்ட நான் பேசுவேன், என்னையா பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க, விவசாயம் பண்ணுறீங்களா, என்ன பண்ணுறீங்க, இயற்கை என்னால் முடிஞ்ச அளவு செய்திகளை கடத்தணும். புத்தர் சொல்கிறாரு, உரையாடலே மனிதனை செம்மைப்படுத்தும் அப்படிங்கிறாரு. அந்த உரையாடல் என்றைக்கு பண்ணியிருக்கோம்? அந்த உரையாடலுக்காகத்தான் வந்திருக்கோம் இன்றைக்கி. அந்த மாதிரி உரையாடி நமக்கான அடுத்த தலைமுறைக்கு நஞ்சில்லாத உணவு கொண்டு போய் ஏதாவது ஒரு வழியில், நம்மளால் முடிஞ்ச வழியில் கொண்டு போய் சேர்க்கணும். அதற்கு இங்கே வந்து அத்தனை பேர்த்துக்கும் நன்றி பாராட்டி, இந்த அற்புதமான ஒருங்கிணைப்பை ஏற்படுத்திய உங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.